ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் இப்போ ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அதுபடி இன்று முதல் வெள்ளிக்கிழமை வரை 3 நாட்களுக்கு புழுதி புயல் மற்றும் மழைப்பொழிவு ஏற்படுமா. இந்த நாட்களில் நாடு 2 வெவ்வேறு வானிலை நிலைமைகளை அனுபவிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று, கிழக்கில் இருந்து மேற்பரப்பு குறைந்த அழுத்த அமைப்பு ஒரு மாறும் வளிமண்டலத்தை உருவாக்கும் என்றும், இந்த அமைப்புகள் ஈரமான காற்றை உயர்த்தி மேகங்களை உருவாக்கும் மற்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை போன்ற மழைப்பொழிவுக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு நைட்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரை மேகமூட்டம் அதிகரிப்பிலிருந்து மழைப்பொழிவு வரை எல்லாமே ஏற்படுமா. இன்னைக்கு இரவு நாட்டோட மேற்கு பகுதியில் படிப்படியாக மேகங்கள் உருவாகும். இந்த மேகக்கூட்டம் பின்னர் கிழக்கு நோக்கி பரவி கடற்கரை, தீவுகள் மற்றும் வடக்கு கிழக்கு பகுதிகளின் சில பகுதிகளை கடந்து நகரும். இதனால வியாழக்கிழமை மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. கடலோர பகுதிகளையும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளையும் நாள் முழுவதும் மழை பெய்யக்கூடும். இந்த வானிலையானது வெள்ளிக்கிழமை சீராகும். மேகமூட்டம் படிப்படியாக குறைந்து நாட்டில் தெளிவான வானிலை நிலவும். இந்த காலகட்டத்தில் கடலும் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில காற்று தென்கிழக்குல இருந்து வடகிழக்கு திசையிலையும் வடமேற்கு திசையிலையும் வீசும். மிதமான வேகத்துல இருந்து சற்று வீரியத்தோடையும் வீசும்னு சொல்லியிருக்காங்க. கடலுக்கு மேல காற்று பலமாகவும் வீசுமா. அவை நிலத்தில் தூசி மற்றும் மணலை கிளறி அவ்வப்போது கிடைமட்ட தெளிவு நிலையை குறைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.